இது சும்மா நம்ம இந்த டீ கடை மாதிரி வச்சுருக்கோம் ஊரில்.
டீ கடை மாதிரி வச்சுருக்கீங்களா?
இப்போ நம்ம எப்படின்னா, இப்போ நம்ம அந்த வயசான ஆளுங்க அந்த நூறுரூபா ஆயிரரூபா எடுக்க போகிறாங்க பார்த்தீங்களா?
ம்.
அது வந்து இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்ரு நம்ம தள்ளி தான் பேங்க் இருக்குது.
ஓகே.
அதனால் இப்போ அந்த இது வந்துட்டு ஒரு உள்ளூர் வந்து ஒரு ப்ரெசண்ட் வந்து இந்த கைரேகை வச்சு இந்த மாதிரி பண்ணுறாப்புல.
ம் ம் ம்
அதான் இது மாதிரி நம்மளும் இது இந்த மாதிரி இந்த ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு பண்ணலாமா என்னன்னு கேட்குறேன்.
பண்ணலாம் சார், பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ஆனால் ஆயிரரூபாய் அவங்களே இந்த ஆயிரரூபா எடுக்கிறதே பெரிய விஷயம். அவர் ஆயிரம் ரூபாய்க்கு இருபது ரூபா தொகை வாங்கிட்டு இருக்காரு.
ஆஹா.
அது வர்றது அவங்க காசு. இதில் நமக்கு என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் செலவாக இருக்க போகுது.
ம் ம். இல்லை, அது இல்லாமல் பேங்க் சைட்லேருந்து ரெண்டு ரூபா கிடைக்கும் சார்.
ம்
ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரூபா, ரெண்டு டு நாலு ரூபா கிடைக்கும்.
ம் அப்படிங்களா? சரிங்க.
நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நண்பர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, ஒரு டீ கடை வச்சுருக்கிறேன் கிராமத்தில், எனக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆதாரில் பணம் எடுத்து கொடுக்க சொல்லி கேட்குறாங்க, இது எப்படி நான் பண்ணுறது அப்படிங்கிறது அவரோட கொஷின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பேசிக்காக இப்போ எல்லாருமே மேக்ஸிமம் மொபைல்னு வச்சுருக்கிறவங்கள ஒரு எண்பது சதவீதம் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் தான் வச்சுருக்குறோம். ஸோ அந்த ஆண்ட்ராய்டு மொபைலே போதுமானது. நம்ம கூடுதலாக வாங்கணும் அப்படின்னா ஒரு இந்த பயோமெட்ரிக் டிவைஸ் மட்டும் வாங்கினாலே போதுமானது. மற்றபடிக்கு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா எது பொருள் வாங்க வேண்டிய தேவை இருக்காது. ஏன்னா இப்போ டீ கடைங்கிறப்போ தெரியும் உங்களுக்கு, நார்மலாக அதுவும் கிராமத்தில் டீ கடைன்னா ரொம்ப வந்து கொஞ்சம் சுமாலாக தான் வச்சுருப்பாங்க, பெரிய அளவில் இருக்கிறது சிரமம்தான். ஸோ அப்படிங்கும்போது அவரோட வருமானம் நார்மலாக தான் இருக்கும். இந்த வருமானம் அவருக்கு கொஞ்சம் கூடுதல் சப்போர்ட்டாக இருக்கும். அதுதான் நம்ம சொல்கிறது. இந்த வருமானம் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கூடுதல் சப்போர்ட்டாக இருக்கும். ப்ளஸ்ஸு கஸ்டமரை வந்து அவர் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா டீ குடிக்க வரவங்க எல்லாருமே வந்து மார்னிங் நேரமாக எப்போவுமே டீ குடிக்க வருவாங்க ஒன்று. அடுத்தது ஈவினிங்லேயும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு எட்டு எயிட் நைன் வரைக்கும் ஓரளவுக்கு டீ குடிக்கிறதுக்கு வருவாங்க. டீ குடிக்க வரக்கூடிய கஸ்டமர்களுக்கு நம்ம டீ கடையில் ஒரு நார்மல் ஒரு போர்டு, ஒரு ஜெராக்ஸ் எடுத்து ஒட்டினா கூட போதும், ஆதார் மூலமாக இங்கே பணம் எடுத்து தரப்படும், மற்றும் ஏடிஎம் கார்டு மூலமாக எந்த வங்கியாக இருந்தாலும் உங்களுக்கு பணம் எடுத்து தரப்படும் அப்படின்னு போட்டிங்கனாவே கூடுதல் வருமானம் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நம்ம நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைன்னு பல முறை சொல்லியாச்சு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்தவித டைமிங்கும் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைமில் ஒர்க் பண்ணணும் அந்த மாதிரி டார்கெட்டும் கிடையாது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட கஸ்டமர் தான் உங்களுடைய கஸ்டமர் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ டீ கடையே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட டீ யார் குடி குடிப்பாங்களோ அவங்க தான் அவரோட கஸ்டமர்.
டீ குடிக்காதவங்க அவரோட கஸ்டமராக இருக்க மாட்டாங்க, அவர் கடைக்கு வரவும் மாட்டாங்க. இப்போ ஜவுளி கடையும் அதே மாதிரி தான். ஜவுளி எடுக்க யார் போகணுமோ அவங்க தான் அவங்களோட கஸ்டமராக இருப்பாங்க. ஸோ எல்லா மக்களுமே ஜவுளி எடுக்க போவாங்க, அது வேறு விஷயம். ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொருத்தர் ஜவுளி எடுக்க போவாங்க, அதை நம்ம எதாவது சொல்லலை. ஆனால் இதில் வந்து பணங்கிறது மட்டும் எல்லா காலகட்டத்துலேயுமே எல்லா மக்களுக்குமே தேவைப்படுங்க. இவங்களுக்கு பணம் தேவையில்லை, அவங்களுக்கு பணம் தேவையில்லை, அது அந்த விஷயத்துக்கு பணம் தேவையில்லை, இந்த விஷயத்துக்கு பணம் தேவையில்லைன்னுலாம் கிடையாதுங்க. நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லா இடங்களிலும் அனைத்து விஷயங்களுக்கும் பணம்ங்கிற ஒரு பரிமாற்றத்தை தான் நம்ம ஏற்றுக்கொண்ட நாடு. உலகமே அப்படி தான் இருக்குது. பணங்கிற ஒரு பொதுவான பொருளை வச்சு தான் பண்டமாற்று முறை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த காலம் மாதிரி கிடையாது. அதனால் இது வந்து எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரு தேவையான ஒரு விஷயமாக தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் கஸ்டமரை தேட தேவையில்லை, வரவங்க எல்லாருமே கஸ்டமர் தான். இந்த கஸ்டமரை நம்ம தேடணும், நம்ம இந்த கடை வச்சுட்டோம், எல்லா கஸ்டமரையும் இங்கே வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. கட்டாயமாக கஸ்டமரை உங்களை நோக்கி வருவாங்க. நீங்கள் யாரை பார்த்தாலும் அவங்க கஸ்டமர் தான். இன்னொரு படி தாண்டி பக்கத்தில் இப்போ ஒரு வீட்டில் போய் பணம் எடுத்து கொடுக்கலாம். ஒரு வயசான அம்மா உடம்பு சரியில்லை, வர முடியல, அவங்க பையன் ஃபோன் பண்ணுறாரு, போய் தாராளமாக வீட்டிலேயே நீங்கள் ஃபிங்கர் வச்சு பணம் அவங்க நம்ம அக்கௌண்ட்டுக்கு மூணு செகண்டில் வந்துடும், வந்து அதை உறுதிப்படுத்திட்டு எடுத்து கொடுத்துட்டு வரலாம். இது மாதிரி ஒரு அட்வான்ஸ்டு ஒரு நடமாடும் வங்கி எந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸ்டாக நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் ஒரு நடமாடும் வங்கிங்க. ஒரு வங்கி சேவையை நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ஏன் பதினெட்டுக்கு முன்னாடிலாம் கூட பார்த்துக்குங்க, பதினா பதினஞ்சுக்கு மேலே இந்த சர்வீஸ் வந்துட்டாலும் கூட ஃபேமஸ் ஆனது பதினெட்டுக்கு மேலே தான். ஸோ ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடிலாம் ஒரு பணம் எடுக்கணுன்னா நம்ம ஒரு பேங்க்கு போகணும், அங்கேயே நின்னே இருக்கணும் ரொம்ப நேரம். ஸோ அதனால் அதுக்கப்புறம் இந்த ஆதார் வந்தது. இந்த ஆதார் சிஸ்டத்தை வச்சு எளிமையான முறையில் எல்லா மக்களுக்கும் பணத்தை ஹேண்டில் பண்ண முடியுது. இப்போ பாருங்கள், கிராமப்புறத்தில் உள்ளவங்கெல்லாம் மேக்ஸிமம் வந்து அவங்க ஊரை விட்டு போக மாட்டாங்க. ஏன் அவங்க அவங்க மெயின் வீதி அல்லது அவங்க தெருவுலேயே கூட எடுக்கிற பணம் எடுக்கிறவங்க இருக்கிறாங்கங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தது எல்லா மக்களுக்குமே ஏறக்குறைய மகிழ்ச்சி தான். குறிப்பாக வயசானவங்க வீட்டை விட்டு வெளியே போக முடியலங்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 பேர் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்த எவ்வளோ பேர் இதில் ஏர்ன் பண்ணுறாங்க. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள்லாம் நம்மளால் ஒன்றுமே முடியாது, வீட்டை விட்டு வெளியே போக முடியாதுன்னு நினச்சவங்களாம் கூட இன்றைக்கி இதில் ஏர்ன் பண்ணுறாங்க. அவங்கவுங்க சக்திக்கு உட்பட்டு இந்த வருமானம் வருது, அவ்வளோதான் நம்ம சொல்கிறது. இப்போ கொட்டாம்பட்டியில் நம்ம குமரகுருங்கிற மாற்றுத்திறனாளி தம்பி எந்திரிச்சு நிற்க உட்கார மாட்டார், படுத்தே தான் இருப்பார், பேசவும் மாட்டார், கையில் மட்டும்தான் ஆப்ரேட் பண்ணுவார். எனக்கு இது வரைக்குமே அவர் பேசுனதே கிடையாது. வாட்ஸ்அப்பில் தான் தொடர்பு கொள்வார். சார் இது என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு வாட்ஸ்அப்பில் தான் டைப் பண்ணி அனுப்புவார்.
ஐடி இந்த மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ நைட்டு பத்து மணிக்கு அவங்க ஊருக்கு போகிறோம். மேலூர் பக்கத்தில் இருக்க கொட்டாம்பட்டி. நாங்கள் எங்கே இருந்தோம் இப்போ? தஞ்சாவூரில் இருந்தோம். ஏன்னா அப்போ அவர் ரெண்டாயிரத்தி பதினேழு எண்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆறாவது மாதமாக என்னமோ வாங்குறாரு. வாங்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போது அப்போ தான் இது வந்து நியூ இன்ட்ரடியூசிங், ரொம்ப வந்து இது ஒரு வங்கியோட தொழிலை தனிநபர் நடத்த முடியுமான்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். ரெண்டாவது அப்போலாம் நாங்கள் கட்டாயமாக நேரில் போய் பார்க்கணும், கஸ்டமரை பார்க்கணும், அவங்க ஃபிங்கர் வைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு ஃபிங்கர் வைக்கணும். இந்த மாதிரி நிறைய ஃபார்மாலிட்டிஸ் அப்போலாம் இருந்துச்சு. இப்போவும் இருக்குது. இருந்தாலும் அப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தது ஸ்டார்டிங்குங்கிறதுனால. அப்போ அந்த மாதிரி அவருக்கு நாங்கள் அவரை போய் பார்க்கும்போது ஷாக் ஆகிட்டோம். என்னப்பா இப்படி இருக்கிறாரு, அவர் பணம் இவர் எப்படி இது பண்ணுவாருன்னு பார்த்தா அப்புறம் அவங்க அம்மா அவங்க அண்ணன் ரெண்டு பேரும் ஜுவல்லரி ஷாப் வச்சுருக்காங்க. அதனால் அவங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிறோம் சார் அப்படின்னாங்க. அப்புறம் காலப்போக்கில் இன்றளவு வரைக்கும் கரெக்டாக அவர் நல்லா ரன் பண்ணிகிட்ருக்காரு. அவரால் முடிஞ்சதை ஏர்ன் பண்ணுறாரு. இதை தான் நான் சொல்கிறேன், மாற்றுத்திறனாளிகள்லாம் கட்டாயமாக பயன்படுத்திங்க. ஸ்பைனல் கார்டு அடிபட்டு அவரே இதை செய்யும்போது நிறைய பேரால் உட்கார முடியும், பேச முடியும், ஏன் நடக்க முடியும். ஒரு கை மட்டும்தான் அவங்களுக்கு பாதி பாதிப்பாக இருக்கும், கால் மட்டும்தான் பாதிப்பாக இருக்கும், அல்லது ஒரு ஒரு கண் மட்டும்தான் பாதிப்பாக இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் யாருமே இதை அவாய்ட் பண்ண வேண்டிய தேவையில்லை. இது எல்லாருமே ப செய்யலாம். ஒரே ஒருத்தரால் மட்டும்தான் செய்ய முடியாது. அன்கண்டிஷனல், அதாவது ஹோமாஸ்டேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, படுத்து படுக்கையாகவும் இருப்பாங்க. அவங்க நாம் யாருங்கிறதே அவங்களுக்கு புரியாமல் இருக்கும். அவங்களால மட்டும்தான் அந்த தொழில் செய்ய முடியாது. மற்றபடிக்கு எல்லாருமே செய்கிறாங்க, அனைவருமே பயன்பெறுறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள் எப்போவுமே முன்னுரிமை கொடுக்குறோம். ஐடியும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி பயன்படுத்திக்கிங்க. அது மட்டும் கிடையாது, biometric L one biometric machine, Bluetooth biometric machine, இது மாதிரி எல்லாமே உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு இன் ஃப்யூச்சரில் அந்த மிஷின் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தாலும் கிளியர் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஐடியிலேயே கம்ப்ளைண்ட் வந்தாலும் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலேருந்து இந்த ஃபீல்டு ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தான் நல்லா பீக்குக்கு வந்துச்சு. நாங்கள் அதிலேருந்து இந்த ஃபீல்டை நோக்கி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதிலேருந்து பார்த்துங்க ரெண்டாயிரத்தி ஒரு பதினேழு வச்சுக்கிட்டா கூட எட்டு வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கோம். யாருமே இது வரைக்கும் நஷ்டம் அப்படின்னு ஒரு வார்த்தை வாயை திறந்து சொன்னது கிடையாது. உங்களுக்கு யாருக்காவது அப்படி நஷ்டம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்கன்னா உண்மையிலேயே அவங்க தான் அதுக்கு காரணமாக இருப்பாங்க. இந்த சைடு வந்து அவ்வளோ செக்யூரிட்டியானது. கஸ்டமர் ரேகை வச்சு பணம் நமக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் பணம் கொடுக்க போகிறோம். இது எந்த இடத்துல நஷ்டம்? நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம ஒரே நாளையில் பத்து லட்சம் சம்பாரிச்சிடணும், அஞ்சு லட்சம் சம்பாரிச்சிடணும்னு ஆசை இருக்கும், உழைப்பு இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க, சிறுதுளி தான் பெருவெள்ளம். பத்து பத்து ரூபாயா சம்பாரிச்சா தான் ஈவினிங் வரைக்கும் பத்து பத்து ரூபா ரெண்டு ரெண்டு ரூபாயா சம்பாதிக்கும் போது தான் என்ன ஆகும் நமக்கு, அது சேர்ந்து ஈவினிங்காக ஒரு ஐநூறுரூவாயா தோன்றும். அப்படி கிடையாது எல்லாருக்கும். வந்த உடனே எனக்கு சார் எனக்கு ஒரு டிரான்சாக்ஷன் நடந்தால் ஒரு ஐநூறுரூவா கிடைக்கணும், முந்நூறுரூவா கிடைக்கணும் அப்படின்னா அது எப்படி நடக்குமா? அதுக்கும் வழிமுறைகள் உண்டு. சிஎம்எஸ் மூலமாக போனீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐயாயிரரூவா சம்பாதிக்கிறதுலாம் இருக்குது. அதுக்கெலாம் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்ல. அதுக்கான சோர்ஸை வச்சுக்கிட்டு நம்ம ஆசைப்பட்டால் பரவாயில்ல, விரலுக்கேற்ற வீக்கம் தானே. அது மாதிரி வந்து நம்ம அப்படி ஆசைப்படக்கூடாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதுக்கான வருமானம். யாரையும் நோக்கி யாருக்கு கீழேயும் டிபெண்ட் பண்ணியிருக்காமல், அவங்க நம்மளை திட்டுவாங்க, நமக்கு மேலே இருக்கிற அதிகாரி திட்டுவாங்க வேலை செய்யலைன்னா, நம்ம அவங்க வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டோன்னா அவங்க வந்து திட்டுவாங்க அப்படின்லாம் இல்லாமல் ஒரு இண்டிபெண்ட்டாக செய்கிற அளவுக்கு ஒரு ஃப்ரீ மென்டாலிட்டி இருக்குன்னா பார்த்துக்குங்களேன். எனக்கு நண்பர் தென்காசியில், அவர் ரெண்டாயிரத்தி பன்ன பதினேழில் வந்த நண்பர். ரொம்ப நாள் கழித்து எனக்கு அவர் முன்னாடி பேசும்போது சொல்லியிருந்தார் ஒரு முறை, சார் எப்படி இருக்குது இந்த ஃபீல்டு அப்படின்னு கேட்கும்போது சொல்லியிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபதில் சொல்லும்போது சொன்னார். அவர் வந்து டீ கடைக்கு போகும்போது சொல்லுவாங்களாம், சார் இப்போ எல்லாம் நான் டீ கடைக்கு போனேன்னா வாங்க பேங்க் மேனேஜர் அப்படி தான் கூப்பிட்றாங்க, எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த ஒரு வார்த்தைக்காகவே நான் அதை லைக் பண்ணி செய்கிறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் நல்லா ஷாப்லாம் வச்சு இன்றளவும் பெரிய லெவலில் பண்ணுறாரு. பதிமூணு லட்ச ரூபா சி.